விண்ணின்றிழிந்த வினைக்கு ஈடாய் மெய்கொண்டு தன்னின்ற தாளைத் தலைக்காவல் முன்வைத்து உன்னின்றுருக்கியோர் ஒப்பிலா ஆனந்த கண்ணின்று காட்டிக் களிம்பறுத்தானே. வானத்தில் வெவ்வேறு நிலைகளில் இருக்கும் ஆன்மாக்கள் அவர்கள் வினைக்கு ஏற்றபடி பலவித உடல்களை ஏற்று பிறக்கும்போது அடியவர்களின் உள்ளம் குளிர்விக்கும் திருவடிகளை அவர்களின் தலைக்கு மேலே காவலாய் வைத்து அவர்களின் உடலுக்குள் உயிர் சக்தியாய் நின்று தான் யார் என்பதை உள் உணர்ந்து உணர வைத்து உயிர்களுக்கு ஞானக் காட்சியை தந்து ஈடு இணையில்லா பேரானந்த நிலையைக் காட்டி அடியவர்களின் ஆன்மாவை மூடியிருக்கும் மும்மலங்களான ஆணவம், கன்மம், மாயை ஆகியவை அகற்றி அருள்கிறான் இறைவன். He plants his radiant feet on the crown of the souls who take rebirth. He kindles the self to contemplate. He stays merged in the beings, blending into the psyche, thus cleansing them of the main mire of the birth cycle. களிம்பறுத்தான் எங்கள் கண்ணுதல் நந்தி களிம்பறுத்தான் அருட்கண் விழிப்பித்து களிம்பு அணுகாத கதிரொளி காட்டி பளிங்கிற் பவழம் பதித்தான் பதியே. மும்மலங்களைத் தன் அருட்பார்வையால் அழித்து எமது ஞானக் கண்ணைத் திறந்தான் குருநாதராக வந்த இறைவன். அவனே எந்தவித மலங்களும் நெருங்க முடியாத மாசு மறுவற்ற தனது அருட்பேர் ஒளியைக் காட்டியவன். மலங்கள் அகன்றதும் பளிங்கென மாறிய எமது ஆன்மாவின் மீது பவழம் போன்ற தமது திருவடிகளை திருவருள் தான் எமக்கு தலைவனாக இருப்பவன். All grime he wiped out, our third-eyed Nandi. All grime he cleansed, invoking his gracious gaze upon me. He planted his radiant feet on my soul, now as pure as the marble stone. பதி பசு பாசம் எனப் பகர் மூன்றில் பதியினைப் போல் பசுபாசம் அனாதி. பதியினை அணுகா பசுபாசம் பதி அணுகில் பசுபாசம் நிலாவே. ஆன்மாக்களின் தலைவன் இறைவன் பதி. ஆன்மாவாகிய உயிர்கள் பசு. உயிர்களை பிடித்திருக்கும் மலங்களான ஆணவம், கன்மம் மற்றும் மாயை ஆகிய இவையே பாசம். இந்த மூவரும் யார் என சொல்லப்போனால் என்றும் நிலைத்திருக்கும் பழமை வாய்ந்த இறைவனைப் போலவே ஆன்மாக்களும் அவற்றை பிடித்திருக்கும் மும்மலங்களும் நித்தியமானவையே.
மும்மலங்களால் கட்டுண்டு கிடக்கும் ஆன்மாக்கள் தங்களின் தலைவனை சென்று அடைவதில்லை. இறைவன் யார் என்று தெரிந்து கொள்ள முயன்று அவனை பலவித வழிகளில் தேடிச் சென்று அடைந்தால் ஆன்மாக்களிடமிருந்து மும்மலங்கள் விலகிவிடும். O Shiva, three entities are there: God, beings and attachment. As time immemorial as God, the other two be. Beings fail to seek God due to the attachments. When beings attach themselves to God, the other two become immaterial.
வேயின் எழுகனல் போலே இம் மெய்யெனும் கோயில் இருந்து குடியிருந்த கோன் நந்தி தாயினும் மும்மலம் மாற்றித் தயா என்னும் தோயம் அதுவாய் எழும் சூரியன் ஆமே. மூங்கிலுக்குள் இருக்கும் நெருப்பு போல உயிர்களின் மெய் எனப்படும் உடலாகிய கோயிலுக்குள் குடிகொண்டு வீற்றிருக்கும் உயிர்களின் தலைவனாகிய குருநாதன் இறைவன் உலகத் தாயை விடவும் உயிர்களின் மீது அதிக கருணை கொண்டு அவைகளை பற்றியிருக்கும் மும்மலங்களான அழுக்குகளை அகற்ற வேண்டி இருளை விலக்க கடலின் மேலே தோன்றும் சூரியனைப் போல மும்மலங்களைப் போக்கும் பேர் ஒளியாகத் தனது கருணை எனப்படும் மாபெரும் கடலின் மேலே தோன்றும் சூரியன். Like the spark contained within the bamboo, so does Nandi flame within this body, being more compassionate than the loving mother, quells the impurities three, rising as the sun does, encompassing us with his radiant effulgence.
சூரியகாந்தமும் சூழ்பஞ்சும் போலவே சூரியகாந்தமும் சூழ்பஞ்சைச் சுற்றிடா சூரியன் சந்நிதியிற் சுடுமாறு போல் ஆரியன் தோற்றமுன் அற்ற மலங்களே. சூரியகாந்த கல்லையும் பஞ்சையும் ஒன்றாக வைத்து சுற்றினால் கூட அந்த கல் பஞ்சை எரித்து விடாது. சூரியகாந்த கல்லை சூரியனின் கதிர்கள் பஞ்சின் மேல் குவிக்கப்பட்டால் மட்டுமே பஞ்சு எரியும். அதுபோலவே ஆன்மாக்களைச் சூழ்ந்திருக்கும் மும்மலங்களாகிய அழுக்கை ஆன்மாக்களால் நீக்க முடியாது. ஆன்மாக்களின் இருளை அகற்றும் பேரொளியாக வரும் இறைவனின் அருள் கிடைத்தால் மட்டுமே ஆன்மாக்களின் மும்மல அழுக்கு நீங்கும். Even as sunlight needs to be focused through the ruby stone for the cotton to burn, so does the beings need the holy grace of Shiva, whose effulgence produces knowledge and burns out the mire accumulated due to the illusory world.